இன்றைக்கு ஒரு கேள்வியோடு கூட இந்த செய்தி ஆரம்பிக்கலாம். என்னிடத்துல கேட்டாங்க, கிறிஸ்தவர்கள் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடலாமா? சரி, அவங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக வேதத்தை வாசித்து தியானித்து ஒரு செய்தியை கடந்த நாட்களில் சபையில் நான் கொடுத்தேன். இது எப்படிப்பட்ட இந்த பண்டிகை எப்படி நம்முடைய இஸ்ரேல் ஜனங்கள் கொண்டாடினாங்க, நியாயப்பிரமாணத்தில் நாட்களில் இந்த பண்டிகைகளை கொண்டாடி வந்திருக்கிறாங்க, அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக இந்த நாட்களில் போகி பண்டிகை, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என்று சொல்லி 4 விதமான இந்த காரியங்களை தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இதை கொண்டாடுறாங்க. எங்கெல்லாம் தமிழர் இருக்கிறாங்களோ அவங்களும் என்ன செய்கிறாங்க, இந்த நாட்களை அனுசரிக்கிறாங்க. இது ஒரு இந்துக்களுடைய பண்டிகை இல்லை. இந்த நாட்கள் எந்த விக்கிரகங்களை வைத்து அவங்க வழிபடுவதும் இல்லை. எனவே அந்த தேவன் ஆண்டவர் கொடுத்த அந்த விளைச்சனுடைய அந்த பலனை, அந்த ஆசீர்வாதங்களை கொண்டாடுகிறதுக்கு தான் இந்த நாட்களில் அந்த பண்டிகையை ஆரம்பித்திருக்கிறாங்க. இதை குறித்து வேதம் என்ன சொல்லுது என்று சொல்லி ஒவ்வொன்றாக நம்ம தியானிப்போம். முதலாவதாக போகி பண்டிகை. போகி பண்டிகை என்று சொன்னால் பழசெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு புதுசெல்லாம் வைக்கணும். வீட்டில் வீடெல்லாம் வெள்ளை அடித்து என்ன செய்வாங்க, பழைய பொருட்களெல்லாம் அதை வேஸ்ட்டாக எரித்துருவாங்க, அல்லது என்ன செய்வாங்க, அதை ஆக்கரில் போட்டுருவாங்க. இப்படி ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த போகி பண்டிகை நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதை நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், லேவியர் ஆகமம் 26 அதிகாரம் 10 வசனம் சொல்லுது, போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்களாக. அப்படி என்றால் பழைய தானியங்களை எல்லாம் விலக்கிட்டு, ஏன்னா புதிய வரத்து வந்துவிட்டது, விவசாயத்தில் விளைச்சல் வந்துவிட்டது. எனவே பழைய தானியத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, அவைகளை அகற்றிவிட்டு புதிய தானியத்திற்கு நீங்கள் இடம் உண்டாக்குவீர்களாக என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பழைய காலங்களில் பார்த்துருப்பீங்க, இந்த நெல்களை சேகரித்து வைப்பதற்கு குலுக்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருந்திருக்குது. என்ன செய்வாங்கன்னா, அந்த குலுக்கையில் அந்த நெல்லை சேகரித்து வைப்பாங்க. விளையும் போது அறுவடை நாட்களில் அதை வாங்கி என்ன செய்வாங்க, அதை சேகரித்து வைப்பாங்க. அந்த வருஷம் அல்லது அந்த அந்த அறுவடை, அடுத்த அறுவடை வர அந்த தானியம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை அவித்து அதை குத்தி அதை என்ன செய்வோம், அதை அரிசியாக்கி அதை சாப்பிட்றதுக்கு எடுத்து விடுவாங்க. இப்போ புதிய விளைச்சல் வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா, இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. சேகரித்து வைக்கிற அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி புதிய தானியத்திற்காக இடம் ஒதுக்குவாங்க. அந்த நாட்களை எல்லாம் வீடெல்லாம் மொழிவி எடுத்து என்ன செய்வாங்க, அந்த புதிய தானியங்கள் வந்த உடனே அதை எடுத்து அதுக்கு ஒரு விழாலாம் கொண்டாடுவாங்க. அதையெல்லாம் பழசெல்லாம் அகற்றிடுவாங்க. இந்த வேதம் அதான் சொல்லுது, பழையது என்ன செய்யணும், அகற்றிவிட்டு புதிய தானியத்திற்கு இடம் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி. இதுதான் போகி பண்டிகை. வேதத்தினுடைய சில காரியங்களை பார்க்கும் பொழுது இது ஆவிக்குரிய ரீதியாக நம்ம கவனிப்போமானால், கொலோசியர் 3:9 சொல்லுகிறது, பழைய மனுஷனையும் அவன் செய்களையும் களைந்து போட்டு. என் அன்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, பழைய மனுஷனுடைய சுபாவம் நமக்குள்ளால களைந்து போடுகிறது. இந்த போகி பண்டிகையினுடைய ஒரு நிழலாட்டமாக நம்ம கூட செய்யலாம். பழைய சுபாவம் என்று சொன்னால் நம் மாம்சத்தில் பழைய மனுஷனுடைய கிரியைகள், கோபம், எரிச்சல், அகந்தை அல்லது கசப்பு, வெறுப்பு, வேசித்தனங்கள், ஏதோ ஒரு பழைய சுபாவங்கள் ஒருவருக்குள் இருக்கும். இவைகளை களைந்து போட்டு புதிய மனுஷனுடைய செய்கைகளை என்ன செய்யணும், நம்ம அணிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் 4:22 வாசிக்கும் பொழுது, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. பழைய காரியங்களை களைந்து போடுகிற ஒரு நாள் இன்றைக்கு தேசத்துல கொண்டாடுறாங்க. விசேஷமாக தமிழ்நாட்டில் அதிகம் கொண்டாடுறாங்க போகி பண்டிகை. இப்போ பழைய பொருட்கள் எல்லாம் எடுத்து எரிச்சிடுறாங்க. அப்படி பொருட்களை மாத்திரமல்ல, நாமும் புதிதாக மாற வேண்டியது என்பது வேதம் சொல்கிற ஒரு கருத்து. நீங்க வீட்டை மட்டும் சுத்தம் பண்றீங்க, வெளியே சுத்தம் பண்றீங்க, உள்ள அழுக்கு. வெளியே கல்லறையில அழகா பெயிண்ட் அடிச்சு உள்ள என்ன இருக்குது, நாற்றம் இருக்குது. அதான் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைன்னு சொல்றாங்க. அப்படி என்றால் நம்ம முழுமையாக இந்த பண்டிகையில அனுசரிக்க வேண்டும். போகி பண்டிகை என்றால் நம்ம உள்ளான மனுஷன் என்ன செய்யணும், புதிதாக்கப்பட வேண்டும். உள்ளான மனுஷன் நம்ம நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுது. அதை களைந்து போட வேண்டும். பாருங்க, இப்படியாக 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கும் பொழுது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவனை ஒளிந்து போன எல்லாம் புதிதான. அப்ப கிறிஸ்து உள்ள வரும் பொழுது அவனுக்குள்ளால பழைய சுபாவங்கள், பழைய குணங்கள், பழைய கசப்பு, வெறுப்பு இவைகளெல்லாம் களைந்து போட வேண்டிய அவசியம். இந்த போகி பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க வீட்டில் இருக்கிற பழைய சாமானங்களை ஆக்கரில் போட்டோ எரிக்கிறதுனாலேயோ உங்க வீடு மட்டும் சுத்தமாகும். ஆனா நீங்க சுத்தமாக வேண்டுமானால் உங்களுக்குள்ள இருக்கிற கசப்பு, வெறுப்பு, காய்மகாரம், பொய், புரட்டு, அது இந்த மாதிரி உள்ள இந்த பழைய மனுஷனுடைய சோபங்களை அகற்றிவிட்டு இந்த துப்புரவு அல்லது சந்தோஷம், மகிழ்ச்சி, இப்படிப்பட்ட நல்ல ஒரு குணங்கள் அல்லது ஏற்றுக்கொள்கிற அன்பு, சிநேகம், இப்படிப்பட்ட ஆவியின் குணங்கள் உங்களுக்குள்ளால இந்த போகி பண்டிகையில் பெருகுமானால் அதுதான் விலையேற பெற்றதாக இருக்கும். இரண்டாவது நாட்களில் கொண்டாடுறாங்க தை பொங்கல் என்று சொல்லி கொண்டாடுறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 19 வசனம், உன் நிலத்தில் முதல் விளைச்சலில் முதற்கனியை உன் தேவனாய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவாயாக என்று சொல்லி வேதம் சொல்லுவாங்க. அப்போ விளைச்சலுடைய முதல் பலன், இப்போ மாங்காய் அல்லது தேங்காய் அல்லது வயல் நிலம் அல்லது ஏதோ நிறைய விவசாயம் இருக்குது இல்லையா, அந்த விவசாயத்தில் முதல்ல விளையிறத ஆண்டவருக்கு கொண்டு வரணும். அந்த கொண்டு வந்து என்ன செய்யணும், அந்த ஆண்டவரிடத்துல சமூகத்தில் படைக்கணும், அல்லது நன்றி சொல்லணும், ஆண்டவரை புகழணும். இதுதான் அந்த தைப்பொங்கல். அந்த தானியத்தை எடுத்து என்ன செய்றாங்க, அவங்க பானையில் வச்சு பொங்கி சந்தோஷமா கொண்டாடுறாங்க. இதுதான் தைப்பொங்கல் இன்றைக்கு நம்ம கொண்டாடுறது காரியத்தை. ஆனால் இது பழைய ஏற்பாடு காலங்களில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இதை அனுசரித்து வந்தாங்க. உபாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 10-11 வாசிக்கிறேன், கேளுங்க. இப்பொழுதும் இதோ கர்த்தாவே, தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகளின் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி, அதை உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியிலே வைத்து, உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியிலே பணிந்து, நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மைகள் நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக. இந்த சந்தோஷப்படுகிறவையான வாசகம் இருக்கு பார்த்தீங்களா, கடைசி அந்த வாசகம். இந்த சந்தோஷம்தான் இந்த அறுவடையின் பண்டிகையில நமக்கு கிடைக்கும். இந்த மகிழ்ச்சியை தான் நம்முடைய முன்னோர்கள் கொண்டாடி வந்தார்கள். இன்றைக்கு நவீன காலத்துல ஏறு மாடுகள் இல்லை, காளை வண்டி இல்லை. இன்றைக்கு மாடு கூட வளர்க்குறது குறைவா இருக்கிறது. விவசாயம் பண்றவங்க குறைஞ்சிட்டாங்க. ஏதோ நம்ம ரெடிமேடாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த வயல் அறுத்த வந்ததுதான் மகிழ்ச்சி. நான் கிராமத்துல இருக்கிறேன். எங்கள் வீடை சுற்றிலுமா நிறைய வயல் நிலங்கள் இப்போது கொஞ்சம் குறைவாக இருக்குது, வீடுகள் வந்துட்டு இருக்குது. எல்லாம் வயல் நிலங்களாக இருக்கும். இங்கே அறுவடை நாட்கள் ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் விளையாடுவோம். இந்த எல்லாரும் அரிக்கட்டிகளை சுமந்து கொண்டு போகிறத பார்க்குற காட்சி, அதை அடித்து அதை மாடு வைத்து அதை சூடடித்து அந்த நெல்லை சேகரித்து அதை காளவண்டியில் ஏற்றி அது வடசேரிக்கு கோட்டாறு கொண்டு போய் அதை விற்பனை செய்து வருகிற பணத்தில் அவங்க செய்கிற ஜுவல்ஸ் எல்லாம் செய்வாங்க. இப்படியெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாய் கொண்டாடுகிற அந்த காலமெல்லாம் கடந்து இதெல்லாம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளெல்லாம் இப்போ இருக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த மனமகிழ்ச்சி அந்த நாட்களில், அந்த அறுவடை நாட்களில் புது நெல் இன்னைக்கு தான் நாங்கள் இன்றைக்கு தான் நாங்கள் அறுவடை செய்து அதை புது அரிசி பொங்குறோம் என்று சொல்லி அவங்க படைத்து அதை என்ன செய்றாங்க, எல்லாரும் விருந்துண்டு சாப்பிட்டு சந்தோஷப்படுவாங்க. இங்கே வேதம் சொல்கிறது, லேவியரும் வீட்டில் அடிமையும் நீங்கள் என்ன செய்ய சந்தோஷப்படுங்க. எனவே இந்த அறுவடை நாளில் தேவன் கொடுத்த இந்த நன்மைகளை ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அந்த சந்தோஷமாய் பொங்கி மகிழ்வோடு சாப்பிடுறது அந்த பொங்கல், இந்த தைப்பொங்கல் என்று சொல்லி இன்றைக்கு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு இந்துக்களுடைய பண்டிகை அல்ல என்பதையும் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மனமகிழ்ச்சி சந்தோஷமாக எல்லாரும் செய்கிற இந்த நன்றி சொல்கிற இந்த நாள் தான் இந்த பண்டிகை. மூன்றாவது ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க, மாட்டுப்பொங்கல். இந்த ஜீவராசிகள், அதாவது மிருக ஜீவன்களை தான் அதிகமாக இந்த விவசாயிகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. எனவே அந்த மிருகங்களுக்கு நன்றி சொல்லுகிற விதமாக அதை குளிப்பாட்டி நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து அதுக்கு மாலையெல்லாம் போட்டு அதை என்ன செய்கிறாங்க, நன்றி செலுத்துகிறாங்க. இதை குறித்து வேதம் சொல்லுது பாருங்க. நீதிமொழி 12:10, நீதிமான் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறார் என்று சொல்லி. எனவே நீதிமான் அல்லது அந்த அதிகமாக விவசாயிகள் அதிகமாக இந்த ஆடு மாடுகளை அதிகமாக நேசிப்பாங்க. அதுவும் நல்லா நேசிக்கும் பாருங்க. அதுவும் அந்த எஜமானை கண்ட உடனே அது எஜமான் பக்கத்தில் போகும். எஜமானை யாரும் தொந்தரவு செய்தால் அந்த மாடு முட்டிடும் அல்லது ஆடு முட்டிடும். அவ்வளவாக அந்த எஜமான் நேசிக்கும். நான் கவனித்திருக்கிறேன் எங்கள் கிராமத்தினால. இப்போ இந்த அறுவடை நேரங்களில் இந்த நெல்லெல்லாம் கட்டி காலை வழியில் வச்சுட்டு எல்லாம் கட்டுற வரைக்கும் இந்த மாடை கட்டி விட்டுருப்பாங்க. அது முடிந்தது என்பது இந்த மாட்டுக்கு தெரியும். அது தன்னாலேயே போய் அந்த நுகத்துல போய் தன்னுடைய கழுத்தை கொடுக்கும் பாருங்க. அப்போ அது வலிக்கும், அது வேதனை, இழுக்கணும், கஷ்டம்னு அது தெரிந்தாலும் அந்த மாடு தன் எஜமானுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்கிறத நான் கவனித்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, அந்த எஜமான் எங்கே கொண்டு போய் ஒவ்வொரு ஆண்டும் அல்லது ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு அறுவடை நேரத்தில் எங்கே விற்பனைக்கு கொண்டு செல்வாரோ அந்த இடம் வர அந்த மாடு யார்கிட்டையும் சொல்லான்னா அது பாட்டுக்கு போகும். அவர் யார் இருந்து உட்கார்ந்து தூங்கிடுவார். அவர் எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்துல போனோடனே அது தலையாட்டும் போது மணி அடிக்கும், அப்படி எழுந்திருப்பார். அப்போ தன்னுடைய கடமையை அந்த மாடு ஜீவராசிகள் தன்னுடைய எஜமானுக்கு உண்மையாய் உத்தமமாக உழைத்ததை நான் கவனித்திருக்கிறேன், நீங்களும் கவனித்திருப்பீங்க.
அந்த மாட்டுக்கு தான் ஒரு பொங்கல், அதுக்கு தான் சந்தோஷப்படுத்துகிற ஒரு நாள். அது கடுமையாக அந்த உழைக்கிறது, உழுகிறது, சூடடிக்கிற பயன்படுத்துகிறாங்க, காளவண்டி இழுக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க, இப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க. அவைகளெல்லாம் கடுமையாக அது உழைத்து எஜமானுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டினதை அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த மிருக ஜீவன்களுக்கெல்லாம் ஒரு விழாவை கொண்டாடி அன்றைக்கு குளிப்பாட்டி சந்தோஷப்படுத்தின நாள்தான் மாட்டு பொங்கல். பாருங்க, இதுல யாக்கோபு வந்து என்ன செய்தார்னா, இந்த மாடுகளுக்கெல்லாம் ஒரு கொட்டாரத்தை போட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, அதை நேசித்ததுனால அதுக்கு கொட்டாரம் பெரிய ஒரு இடத்தை கட்டி அதை பாதுகாப்பாக பராமரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்கள் தான் இன்றைக்கு மாட்டு பொங்கல் என்று சொல்லி அதை தன்னுடைய எனது நன்றியை வந்து அந்த மாடுகளுக்கு செலுத்தும் வண்ணமாக செய்யும் வண்ணமாக அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பணிவிடை செய்து அந்த விழாவை கொண்டாடுறாங்க. இது இந்துக்களுடைய கொண்டாட்டம் அல்ல என்பதை புரிஞ்சு கொள்ளுங்க. இப்படி நான் சபையில பிரசங்கம் பண்ணிருக்கும் போது ஒரு அம்மா சொன்னாங்க, சரி அவங்க சூரியனை வழிபடுறாங்களேன்னு சொன்னாங்க. பாருங்க, நம்முடைய தேவன் இயற்கைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், சூரியனையும் சந்திரனை உண்டாக்கினவர். அவர்கள் எந்த நோக்கத்தோடு கூட அதை வழிபட்டார் என்று சொன்னால், இந்த சூரிய வெளிச்சம்தான் இந்த பயிர்கள் எல்லாம் வளர்வதற்கு பச்சையத்தை கொடுக்கிறது. இந்த பயிர் வளர்வதற்கு சூரிய வெளிச்சம் இல்லாட்டா வளர முடியாது என்பதை தெரிந்து சூரியனை அவங்கள் வணங்குறாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், நீதியின் சூரியன் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் பிரகாசித்தாதான் இந்த உலகத்துல எல்லாரும் பிரகாசிக்க முடியும். அவர் சிருஷ்டிகர். அதான் சிருஷ்டி நம்ம தொழுது சிருஷ்டி, அவர் வந்து சிருஷ்டிகர், நல்லா சிருஷ்டி உண்டாக்குனவர். எனவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டவைகளை தொழுது கொள்ளக்கூடாது என்பது அவர்களுக்கு ஒருவேளை தெரியாமல் இருந்தால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். சூரியனையும் சந்திரனையும் படைத்த ஒரு பிரகாசமுள்ள சூரியன் நமக்கு இருக்கிறாரு. அவர்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவர் சொல்ல சூரியன் நிற்கும், சூரியன் உதிக்கும், அது மறையும், அல்லது காற்று நிற்கும், அலைகள் நிற்கும், வார்த்தைக்கு எல்லாமே கட்டுப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அதிகாரமுள்ள ஒரு சூரியன் இருக்கிறாரு. அவர்தான் நீதியின் சூரியன், நம்மை பிரகாசிக்கிற இயேசு கிறிஸ்து என்று நீங்க சொல்லிக் கொடுங்க.
அவங்களுடைய வழிபாடு அது விக்கிரகங்களாக அல்ல, இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. எனவே நாம் இதை கற்றுக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களும் உணர்ந்து கொள்வதற்கு அது ஒரு வழியை உண்டாக்கும் என்று நான் சபையில் சொன்னேன். அதை உங்களுக்கு சொல்றேன். நீங்களும் அப்படிப்பட்டவங்களுக்கு அன்பாய் சொல்லுங்க. அவர் தான் நம்முடைய நீதி சூரியன். இந்த சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் எல்லாம் உண்டாக்குனார் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள். அதை சந்தோஷத்தோடு பொறுமையோடு கூட சொல்லி பாருங்க. இப்ப நான்காவது ஒரு காரியம் பாருங்க, காணும் பொங்கல். அதாவது இந்த நாட்கள்ல சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் அல்லது விரோதிகள் யாரா இருந்தாலும் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறத நாள்தான் இந்த காணும் பொங்கல். எனவே இந்த பகையை ஒழித்து எல்லாரும் சமாதானமா மகிழ்ச்சியா இருக்கணும் என்றுதான் இந்த காணும் பொங்கலை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நாட்களில் பட்டிமன்றம் வைக்கிறாங்க, விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க, இந்த மாடுபிடி, நிறைய போட்டிகளை வைத்து எல்லாரையும் உற்சாகப்படுத்துறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் நான் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு வீடுகளுக்கு போங்க, சொந்த வீட்டுக்கு போங்க, உறவுகளுக்கு போங்க, நண்பர்கிட்ட போங்க, அல்லது உங்களை பேசலையே பல வருஷம் பேசாமல் இருக்கிறீங்களா, அவங்ககிட்ட போய் இந்த பொங்கல் என்ன செய்யுங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து அவங்கள வாழ்த்துங்க, நன்றி சொல்லுங்க. இப்படி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறதுக்கு தான் இந்த காணும் பொங்கல். இதை குறித்து வேதத்தில் வசனம் இருக்கு பாருங்க. உபாகமம் 16வது அதிகாரம் 11ஆம் வசனம். உன் தேவனாய் கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசல் இருக்கிற லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியிலே சந்தோஷப்பட்டு. யாரெல்லாம்? திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அடிமைகள், ஒரு குமாரன் குமாரத்தி எல்லாரும் சந்தோஷப்படுகிற நாள் தான் காணும் பொங்கல். ஒரு பிள்ளைகள் எல்லாம் திருமணமாகி வேற வீட்டுக்கு போயிருப்பாங்க. பொங்கல் படி கொடுக்க போறேன்னு சொல்லுவாங்க. கிஃப்ட் எனக்கு கொடுத்த எல்லா வருஷமும் இந்த பிள்ளைங்க, நான் என்னுடைய நண்பர்களெல்லாம் இந்துக்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் கடைசி நாங்கள் இவரோடு இருக்கிற வரைக்கும் நாங்கள் செய்வோம், எல்லா பொங்கலுக்கும் படி கொண்டு கொடுப்போம். இத்தனை வருஷம் கழிச்சு கொடுப்பீங்களா? ஆமாம், நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த படியை பொங்கல் படி கொடுப்போம் என்று சொல்கிறாங்க. அப்படி என்றால் காணும் பொங்கல், அதாவது அவங்களை கண்டு இந்த கிஃப்ட் கொடுத்து சந்தோஷப்படுத்துகிற பொங்கல் தான் காணும் பொங்கல். இதை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதர சகோதரியே, இப்படிப்பட்ட பண்டிகை மாத்திரமல்ல, வேதத்தில் நிறைய பண்டிகைகளை அனுசரித்து வந்தாங்க. இன்னைக்கு இந்த பண்டிகைகள் குறைய குறையதான் பிள்ளைகளுடைய இந்த, அதாவது என்னன்னா, மைண்டு டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்குது.
பிள்ளைகள் மொபைலுக்கு அடிமைப்பட்டாங்க. இப்படிப்பட்ட ஃபங்க்ஷன், இப்படிப்பட்ட விழாக்கள்லாம் நம்முடைய கிராமங்களிலுமே இல்லை, பட்டணத்துலையும் இல்லை, எங்கேயும் இல்லை. எனவே பிள்ளைகளுக்கு ஒரு பொழுதுபோக்கு, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லாதனால பிள்ளைகள் மொபைலிலே அடிமைப்பட்டு வாழ்க்கையே மொபைலாக மாறிட்டாங்க. பழைய காலங்களில் வந்து, அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் ஒரு திருமண வீடு என்று சொன்னால் அது ரொம்ப களை கட்டும் பாருங்க. அதை கால் நாட்டுகிறது, பந்தல் கால் நாட்டுகிற ஒரு விழா. பந்தல் கட்டின உடனேயே சந்தோஷம், எல்லாரும் ஓடிட்டு இருப்பாங்க. ரேடியோ போட்டுட்டு அது ஒரு மகிழ்ச்சி, நம்ம போல மகிழ்ச்சி இருக்காது. அந்த ஒரு பெரிய ஒரு விழாவாக இருக்கும் பாருங்க. அந்த ஊர் ஜனங்கள்லாம் போய் உதவி செய்வாங்க, காய்கறி வெட்டுவாங்க, காய்கறி வாங்குவாங்க, அதுக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்வாங்க. இப்படி ஒரு திருவிழாவை போல ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த திருமண நாட்கள் நடக்கும் பாருங்க. இது இந்த கிராமத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கும். ஒரு வீட்டில் செட்டு போட்டுட்டாங்க, ஒரு பிறையை கட்டிட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு வாரம் ஒரு வாரம் அது ஓடும். அந்த மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும். இப்படிப்பட்ட அந்த நல் உறவு, நல் அன்பு, சிநேகம் இவைகளெல்லாம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மறைந்துட்டு இருக்குது. இப்போ திருமணம் நடக்குது தெரியல, இதனால திருமணம் முடிஞ்சிட்டான்னு சொல்லி தெரியாது. இப்போ யாரையும் கூப்பிடுறதில்ல, யாரையும் விசாரிக்கிறது இல்லை, சொந்தங்களே கூப்பிடுறதில்ல. கொஞ்சம் கால் அடித்தேன், கொஞ்சம் நேரம் கூப்பிட்டேன் என்று சொல்லுவாங்க. அப்படி இல்லை. இந்த காணும் பொங்கல் வந்து எல்லாரையும் காண வேண்டும் என்கிற பொங்கல். எல்லாருக்கும் எல்லாரையும் விருந்தும் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு மகிழ்ச்சியாக வைக்கிற பொங்கல் தான். கிறிஸ்தவர்கள் கூப்பிடுங்க, சொந்தங்களை உறவுகளை கூப்பிட்டு உங்கள் வீட்டில் வச்சு கிஃப்ட்டு கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருங்க இந்த நாட்களில். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே வேதத்தின்படியாக இந்த 4 காரியங்களையும் நம்ம பார்த்தோம். இந்த நாளிலும் பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிற உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.